ஆரம்பிக்கின்றேன் டெமோக்ரசி இஸ் த கவர்மெண்ட் ஆஃப் த பீப்பிள் பை த பீப்பிள் ஃபார் த பீப்பிள் அதாவது மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் மக்களாட்சியே ஜனநாயகம் அப்படிப்பட்ட ஜனநாயகம் இன்று உள்ளதா இங்கு இல்லை அப்படி புதைக்கப்பட்ட ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வந்திருக்கும் நமது தலைவர் வெற்றிவாக சூடும் இந்த மதுரை மண்ணில் நடக்க இருக்கும் பெரும் மாநாடு அதற்கு சாட்சி மக்கள் மக்களின் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுகின்றதோ மக்களின் வாழ்வாதாரம் எங்கெல்லாம் சிதைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இப்பொழுது கேட்கும் ஒரே குரல் மக்கள் நமது கொடியில் கூட மக்கள் வாகையை கொடுத்துள்ளார் நமது தலைவர் தாயுள்ளம் கொண்ட தலைவர் நமது தலைவர் தாயுமானவர் என்று பெயருக்காக இல்லாமல் தாய்மார்களை வந்து சரியாக கவனிக்க வேண்டும் என்று தனி அறையும் செயல்படுத்தி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நமது கழகத்திற்கும் தலைவருக்கும் நாம் என்ன செய்ய போகிறோம் மூன்றெழுத்து மந்திரம் மீண்டும் ஒழிக்க வாகை தொள்ளாயிரத்தி மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் விஜய் என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல அது இளைஞர்களின் எழுச்சி பெண்களின் நம்பிக்கை குழந்தைகளின் வளர்ச்சி என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த கழக தலைவருக்கும் பொது செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு விஜயன்பன் கல்லணை அவர்களுக்கும் நன்றி கூறி விளை நன்றி வணக்கம் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் வாழ்க நன்றி அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் இது உங்களை போல கொள்ளை கூட்டம் அல்ல கொள்கை கூட்டம் அடுத்து இந்த மேடையில் சிறப்புரை வழங்குவதற்காக நாடறிந்த நனிநகர அரசியல்வாதி அன்பு அண்ணன் நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் டி ஆர் நிர்மல்குமார் அவர்களை அன்போடு அடைக்கிறேன் மாபெரும் இந்த மதுரை மாநாட்டை தலைமையேற்று நம்ம எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கடுமையாக நேரடியாக பாதிக்கப்பட்டிருந்தனர் திமுக அரசால் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசால் விவசாயிகள் ஒவ்வொரு நொடியும் பாதிக்கப்பட்டார்கள் நேற்று பார்த்திருப்போம் தூய்மை பணியாளர் வரைக்கும் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் என்று எத்தனை நாட்கள் நாம் இதே மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்போம் இதற்கெல்லாம் ஒரு விடை வேண்டாமா கண்டிப்பாக வருகிற இருபத்தி ஆறு நடைபெறும் தேர்தலில் தமிழகத்திற்கே ஒரு விடுதலை என்றால் நம்முடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் அந்த தருணம் மட்டுமே தமிழகத்தில் ஒரு விடுதலை என்கிட்ட சொல்றாங்க ஒரு சில பேரு உங்ககிட்ட சீனியர்ஸ் இல்லை நீங்க எப்படி ஆட்சி அமைப்பீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்கன்னு யாருங்க சீனியர் மக்களை பார்த்து ஓசினி ஏலனம் செய்த பொன்முடி சீனியரா ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொச்சையாக பேசிய துரைமுருகன் சீனியரா சென்னை மாநகராட்சியை செய்து அழித்துக் கொண்டிருக்கும் சேகர்பாபு சீனியரா இல்லை மதுரையில் பத்திரப்பதிவில் அனைத்தையும் தமிழகம் முழுவதும் பத்திரப்பதிவு ஊழலை செய்து கொண்டிருக்கும் மூர்த்தி சீனியரா இவர்கள் எல்லாம் முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் இந்த தமிழகத்தை கொள்ளையடித்தது போதாதா நம்மளுடைய தலைவர் உங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இந்த கூட்டத்திலிருந்து ஒரு தம்பி ஒரு தங்கை ஒரு அண்ணன் ஒரு அக்காவை தேர்ந்தெடுப்பார் அடுத்த வருடம் அந்த அந்த நபர் அமைச்சராக தலைமைச் செயலத்தில் உட்கார்ந்து ஒவ்வொரு நொடியும் மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கும் ஒரு நபராக இருப்பார் என்ன பெரிய சீனியர் அப்படி என்ன பெரிய சீனியர் ஒருத்தருக்கும் இங்க இருக்கிற துறையை பற்றி எதுவுமே தெரியாது ஆனால் நம் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் இங்க இருக்கிற ஒரு தம்பி தங்கை அண்ணன் அக்கா அவர்கள் மூன்றே வாரத்தில் அந்த துறையை பற்றி தெரிந்து கொள்வார் நான்கு வாரத்திலிருந்து என்ன செயல் முடிவு பண்ணி டெலிவர் பண்ண ஆரம்பிப்பார் நாட்டை பற்றி சிந்திக்கும் ஒரு நபர் கண்டிப்பாக அமைச்சரவையில் உட்கார வைக்கணும்னா அது அண்ணன் விஜய் அவர்களால் மட்டுமே முடியும் என்னிடம் ஒருவர் கேட்டால் நம்ம ஊரில் வேலை பார்க்குற ஒரு அக்கா கேட்டுச்சு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அண்ணன் எலெக்ஷன் அப்போ கட்சிக்காரங்கெல்லாம் காசு கொடுப்பாங்க அதெல்லாம் வாங்கிட்டு விஜய்க்கு ஓட்டு போட்டால் அவங்களுக்கு தெரிஞ்சிருமான்னு அப்பதான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது மூணு மாசத்துக்கு முன்னாடியே தமிழகத்து அக்கா மாதிரி தாய்மார்கள் பல பேர் தயாராகிட்டாங்க ஒரு விஷயம் மக்களே நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள் என்பது உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது ஏழை மக்களை மிரட்டி ஐநூறு ஆயிரத்திற்கு வாங்க முடியும் என்று நினைப்பவர்கள் யாராலும் இனிமேல் அதை செய்ய முடியாது தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி மட்டுமல்ல அது ஒரு தலைமுறை ஒரு தலைமுறைக்கான எமோஷன் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த தலைமுறையே மாற்றி அமைக்க போகும் எமோஷன் அடுத்த தலைமுறையை காப்பாற்றப் போகும் ஒரு எமோஷன் இந்த தருணத்தை விட்டால் அதுக்கப்புறம் நம்ம யாராலும் மீண்டும் இந்த தருணத்தை கொண்டு வர முடியாது